அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club நடத்தும் ஆறு மாத தஜ்வீது வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று வகுப்பு பதினாறு பார்க்க போகிறோம்.
இப்போ தேர்ட் செட் ஆஃப் லெட்டர் வந்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் நாக்கினுடைய நுனி பகுதி தான். அது ரசலிசான். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாய். நம்ம இவ்வளவு நாள் ஜே ஜேன்னு சொல்லிருப்போம். ஆக்சுவலா ஜாய் அங்க பக்கத்திலேயே அதனுடைய அந்த உச்சரிப்பை வந்து அரபியில கொடுத்திருக்காங்க பாருங்க. ஜ அலீஃப் யா. அப்ப அது என்ன? ஜாய் ஜாய். அப்ப கீழ் பற்களினுடைய விளிம்பில். இவ்வளவு நாளா நம்ம என்ன பார்த்தோம்? நுனி நாக்கு மேல இருக்கக்கூடிய பல்லுன்னு பார்த்தோம். ஆனா இந்த லெட்டருக்கு பாத்தீங்கன்னா கீழ் பற்கள், இப்ப கீழே இருக்கக்கூடிய நுனி, இந்த முன்னாடி ரெண்டு பல்லு இருக்கு பாத்தீங்களா, அந்த பற்களோட விளிம்புல நாக்கினுடைய நுனியை தொட்டு வலுவான ஒலியுடன் ஊதுங்கள். ஜாய். அத சொல்றப்ப உங்களோட நாக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரூட்ல போய் தொடுதா, பல்லுக்கு உள்ள இருக்க ரூட்ல தொடுதான்னு பாருங்க, ட்ரை பண்ணுங்க. ஜாய். புரியுதுங்களா? இது ரொம்ப ஈஸியானதா, இசட் சவுண்ட் தான் ஆக்சுவலா, சரிங்களா? ஜ ஜ ஜீப்ரா, ஜாய் ஜீப்ரா, சரிங்களா? இசட் இசட் அந்த லெட்டரோட இதுதான் சவுண்ட் தான் இதுக்கு வரும், சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான letter seen, S E E N seen, சரிங்களா? அதுல பக்கத்துல அரபிக்கோட அதோட சவுண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, சீன். இந்த சீன்ல என்ன மத்தினுடைய எழுத்து ஏதாவது வந்திருக்கான்னு பாருங்க. சீன் வந்து கொடுத்திருக்காங்க ஒரு எழுத்து, அது பக்கத்துல அதனுடைய விரிவாக்கம், அந்த சீன் எழுத்தோட விரிவாக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல யா வந்திருக்கு. சீனுக்கு சாக் வந்து கஸ்ரா கொடுத்திருக்கிறதுனாலதான் அது சீன், சரிங்களா? அப்ப கஸ்ரா, அதுக்கப்புறம் யா, அதுக்கப்புறம் நூன் சுகூன், சரிங்களா? அப்போ யா வந்திருக்கு, அந்த யாக்கு முன்னாடி உள்ள ஹரக்கத் என்ன? கஸ்ரா. என்ன மத்து? யா மத்து. அப்ப என்ன பண்ணணும்? நீ இரண்டு விரல்கள் நீட்டக்கூடிய அளவுக்கு ஓதணும். சீன் அரைஞ்சு வந்திருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இப்ப இந்த எழுத்தோட இந்த சவுண்டையுமே நீங்க என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இதுக்கு இப்ப சவுண்ட், இப்ப அலீஃப்னா அதுக்குள்ள அந்த அரபிக் சவுண்ட பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா ஹுரூஃபுல் முகத்தாத் அப்படின்னு, அதாவது குரான்ல நிறைய இடத்துல ஒரு ஒரு எழுத்துக்கள் வந்திருக்கும், ஞாபகம் இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள் யா சீன் அலிஃப் லாம் மீம், அதுல வந்து ஏன் நீட்டி ஓதுனா அதுக்குள்ள அந்த அரபிக்ல மறைஞ்சிருக்கும் மத்தனுடைய எழுத்துக்கள், அது என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை நம்ம நீட்டி ஓதணும், சரிங்களா? அதனால பிகினிங்ல இருந்து இந்த நோட்ஸ பார்த்து அலீஃப்னா அதனுடைய அரபிக் அந்த இது என்னன்னு எழுதி வச்சுக்கோங்க. அதுல எது இதுல வந்து மத்து இருக்கு, என்ன மத்து இருக்குங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? இப்ப ஜாயில பாத்தீங்கன்னா மத்தினுடைய எழுத்து ஏதாவது இருக்கா?
ஜாய். அலீஃப் மத், அலீஃப் மத் இருக்கு, அலீஃப் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஜ ஃபத்ஹா, அப்ப ஜாய் அப்படிங்கிற, அதனாலதான் அதை வந்து ஜான்னு சொல்லல, ஜாய் அப்படின்னு அந்த டூ கவுண்ட்ஸ் நீட்டி நம்ம ஓதுறோம். சரிங்களா? சீன்ல பாத்தீங்க அப்படின்னா யா மத் இருக்கு, அப்ப சீன். இங்க ஹரக்கத் குடுக்கல, ஹரக்கத்துனா குறியீடு குடுக்கல, ஃபத்ஹா கஸ்ரா தொம்மா. நீங்க என்ன பண்ணுங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி குறிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா பின்னாடி படிக்கிறப்ப ரூல்ஸ் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, அலீஃப்ல இருந்து யா வரைக்கும் நம்ம இவ்வளவு லெட்டர்ஸ் படிச்சிருக்கோம்ல, உச்சரிப்புகள், அந்த உச்சரிப்புகளோட இந்த அரபிக் வெர்ஷனை எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு ஹரக்கத் நீங்களே போடுங்க, குறியீடு போட்டுட்டு அதுல எதெல்லாம் எந்தெந்த மூணு மத்து பார்த்தோம், அலீஃப் மத்து, யா மத்து, வாவ் மத்து, அதுல எந்த மத்து வந்திருக்குன்னு சொல்லி அதுக்கு மேல ரெண்டு ரெண்டுன்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீங்க வாசிக்கிறப்ப அப்படியே என்ன பண்ணணும், ஈஸி. குரான் வாசிக்கிறப்ப என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி நீங்க பென்சில் அப்படியே போட்டு போட்டு வச்சீங்கன்னா அந்த கரெக்டா எந்த இடத்துல நீட்டணும், எந்த இடத்துல ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கறது நமக்கு தெளிவா புரியும். சரிங்களா? அப்ப சீன் வந்து எஸ் இ என் சீன் இங்கிலீஷ்ல, அது வந்து யாமத்து மறைமுகமா வந்திருக்கு. அப்ப நம்ம இரண்டு விரல்கள் நீட்டக்கூடிய அளவுக்கு அதை நீட்டி தான் ஓட்டணும். சீன் அப்படின்னு டக்குன்னு முடிச்சிடக்கூடாது. ஜாய். இப்ப சீனுக்கு பாத்தீங்கன்னா கீழ் பற்களின் விளிம்பில் அந்த படத்துல பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க, மேக்சிமைஸ் பண்ற பாருங்க. சீன் ஜாய் ரெண்டுக்குமே ஒரே இடம் தான். நாக்கினுடைய நுனி, கீழ் பற்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய ரூட், அந்த வேர்கள், அந்த நுனி வந்து என்ன மென்மை மென்மையான ஒளியுடன் ஊதுங்கள். அதாவது ஜாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆஹ் வலுவா இருக்கணும், ஹெவியா இருக்கணும். அதாவது ஹெவி லெட்டர் கிடையாது, பட் ஆனா கொஞ்சம் வலுவா இருக்கணும். ஆனா சீனுக்கு வந்து மென்மையா இருக்கணும். டிஃபரன்ஸ், ஸ்லைட் டிஃபரன்ஸ் தான் உங்களுக்கு. சரிங்களா? இந்த இது எதுக்கு படிக்கிறோம்னா, சில சமயம் நமக்கு ப்ரொனன்சியேஷன் நம்ம தப்பா பண்றோம்னா இந்த தமிழ்ல இருக்கிறத போய் எடுத்து பார்த்தோம்னா நான் கரெக்டா பண்றேனா, உச்சரிக்கிறேனா அப்படிங்கிறது இது என்ன பண்ணுங்க, மனப்பாடம் பண்ணுங்க. இந்த தமிழ்ல இருக்கிறத மனப்பாடம் பண்ணி பண்ணி நீங்க அந்த வார்த்தைகள் அந்த லெட்டர்ஸ் வந்து சொல்லி சொல்லி நீங்க பாருங்க. அப்பதான் அந்த ப்ரொனன்சியேஷன் உங்களுக்கு நீங்களே கரெக்ட் பண்ணிக்கிட முடியும். சரிங்களா? அப்போ ஒரே இடம்தான், நாக்கினுடைய நுனிப்பகுதி, கீழ்பற்களினுடைய உள்ள இருக்கக்கூடிய வேர்களை வலுவா தொட்டுச்சுன்னா அது ஜாய், மென்மையா தொட்டுச்சுன்னா அது சீன். சரிங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சுவாத், சுவாத், சுவாத். இதுல ஏதாவது மத்தினுடைய எழுத்து வந்திருக்கா? அலீஃப் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு? ஃபத்ஹா. பிராக்டிஸ் பண்ணுங்க, ஹரக்கத்தை பிராக்டிஸ் பண்ணுங்க. சோ ஃபத்ஹா, ஜபரு ஜேரெல்லாம் மறந்துருங்க, மறந்துட்டு இந்த இதுக்கு வாங்க. சோ ஃபத்ஹா, அலீஃப்க்கு முன்னாடி ஃபத்ஹா வந்திருக்கு, அதனால இது அலீஃப் மத். இதை நம்ம இரண்டு விரல்கள் அளவு நீட்டக்கூடிய அளவுக்கு ஓதணும். ஹெவி லெட்டர் சுவாத். இப்ப நாக்கை இந்த பிக்சர் பாருங்க, நாக்கை தடிமனாக்கி கீழ் பற்களின் விளிம்பில் அதை தொட்டு அடர்த்தியான மற்றும் அதிக ஒலியுடன் ஊதுங்கள். அடர்த்தி அப்படின்னு வந்துச்சுனால அது ஹெவி உங்களுக்கு, சரிங்களா? அடர்த்தி அப்படின்னு வந்துச்சுனாலே அதிக ஒலி, அது அடர்த்தின்னு வந்ததுனால ஹெவி. அப்ப இது வந்து வேர்களை தொடல, கீழ் பற்கள்னு உள் உள்பகுதியை தொடுது ஆக்சுவலா, சரிங்களா? அப்ப என்னது? சுவாத். உங்களோட நாக்கு கரெக்டா அந்த இடத்துல தொட்டிருக்கான்னு நீங்க நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. சுவாத். உங்களுக்கு அந்த உச்சரிப்பு வரலன்னா இந்த படத்தை பாத்துக்கோங்க, இந்த தமிழ்ல இருக்கிறத ரீட் பண்ணுங்க. பண்ணிட்டு அதுபடியே நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கனாலே உங்களோட இது வந்து ஆட்டோமேட்டிக்கா தெளிவா வந்துரும் உங்களோட, சரிங்களா? சுவாத் சுவாத், சரிங்களா? இப்ப இந்த இதுல நீங்க மாத்த கூடாது. இது என்ன பண்ணுங்கன்னா இந்த லெட்டர்ஸ் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்லைட் டிஃபரன்ஸ் தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். உட்காந்து அதை மெமரைஸ் பண்ணி அதை நீங்க சொல்லி சொல்லி பாத்தீங்கன்னா தான் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம இது வந்து ஆக்சுவலா வெறும் உச்சரிப்பு தான். இனி ரூல்ஸ்குள்ள போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் கொஞ்சம் நமக்கு ரொம்ப அப்படியே பெருசா இருக்கும். அப்ப நீங்க தினம் தினம் இதை பிராக்டிஸ் பண்ணா மாத்திரம் தான் சீக்கிரமா குர்ஆன பிழை இல்லாம எளிமையா ஓத முடியும், சரிங்களா? அதுக்கு உங்களுடைய முயற்சி வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்கு. சோ மூணாவது செட் ஆஃப் நாக்கின் நுனி என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்று ஜை சீன் சுவாத். இது மூணாவதுனுடைய நாக்கின் நுனி பகுதி.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான வகுப்பு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.